வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான மல்லி சம்பா கோதுமை ரவை சேர்த்து காய்கறி உப்புமா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க, மல்லித்தலை மணத்தோட. இதுக்கு வந்து எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். விருப்பப்பட்ட வெங்காய தயிர் பச்சடியும் கூட வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் பக்கம் சம்பா ரவை எடுத்துருக்குங்க, ஒரு கப் அளவுக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை, இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி, இது கூடவே வாசத்துக்கு ஒரு 5-6 கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை. இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உப்புமாக்கு தாளிக்க 3 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. உப்புமா செய்யும்போது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் விருப்பப்படாதவங்க கடலெண்ணெய்க்கு பதிலாக ஆயில்லையும் கூட செய்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியுது கூடவே 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். அரைக்கும் போது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறனாலங்க மிளகாய் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கி வரக்கு உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸ், கேரட் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பீன்ஸ் கேரட் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் சம்பா ரவைக்குங்க 3 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஒரு 1/4 கப் எக்ஸ்ட்ரா காய் வேகறதுக்கு சேர்த்துருக்கேங்க. இது கூடவே அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கொதித்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா காய் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் ரவை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் காய் வேக விட்டாச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு, காய் வெந்துருச்சு. இப்போ ரவையை சேர்த்து மெல்ல மெல்ல கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து கொதிச்சு வரும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஒரு சில சமயம் தெறிக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. உப்புமா தேவையான அளவுக்கு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் இஞ்சிக்கிச்சுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வந்து இஞ்சிருக்கு. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தாலும் இடையில ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்புமா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பரிமாறும்போது சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டுங்க. 5 நிமிஷம் தம்லேயே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டுங்க. 5 நிமிஷம் மூடி வச்சாச்சு. இப்போ ஓப்பன் செய்து பரிமாறிக்கலாம். உப்புமா நல்லா வந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது, அதே மாதிரி நல்லா வெந்திருக்கு.
இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான மல்லி சம்பா கோதுமை ரவை காய்கறி சேர்த்த உப்புமா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.